இப்போ வந்து மக்களுக்கு எப்படி இதை என்கேஜ்மெண்ட்டாக கொண்டு போவீங்க இதில் ஆக்சுவலாக ஒரு டிஸ்கிளைமர் கார்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது சார் என்னென்னா கொஞ்சம் சொந்த கதை கொஞ்சம் உங்கள் கதை அப்படின்னா ஸ்டார்ட் ஆகும் எங்கள் கதை சார் வேறு கதை உங்கள் கதைனா ஜென்ரலாக சொல்கிறேன் எல்லாத்துக்குமான இது இருக்கும் இங்கே எல்லாத்துக்கும் எல்லா பிரச்சனைக்கும் நம்ம மெஜாரிட்டி டைம் வந்து வீட்டில் தான் இருக்கும் ஸோ அங்கே இருக்கிறது தான் வெளியில் போகிற இடங்களுக்கு இஷ்யூஸ் ஸ்டார்ட் ஆகுது இப்போ நான் எனக்கு மட்டும்தான் ஒரு சில ஃபினான்ஷியலாக இருக்கட்டும் இமோஷனலாக இருக்கட்டும் இப்போ பேச்சுலரான சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் மேரேஜ் ஆகிட்டு ஒரு ஆறு வருஷமா இருக்கு அது இருந்த விட இதோட நிறைய இருக்கு நிறைய சப்போர்ட் இருக்கு இமோஷன்ஸ் இருக்கு ஆனாலும் சரி ஒரு சில டிஃபிகல்ட் இருக்கு என்னன்னா ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணுகிட்ட பேசுறது பழகிறது வேற இருக்கு கல்யாணத்துக்கு பிறகு நம்ம பேசுறது நார்மலாக சொன்னா இது செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாமினேஷன் மாதிரி ஒரு அப்ரோச் இருக்கு சரி எனக்கு சார் இல்ல சார் இப்போ வந்து டூ கே டோட்டலா மாறிடுச்சு சரிங்களா ஃபர்ஸ்ட்ல அவங்க டாமினேஷன் வந்து ஆம்லிங்க பண்ணுவாங்க இப்போ டோட்டலாவே பெண்கள் தான் பண்றாங்க அது ஒத்துக்குறீங்களா ஏன் வீட்டுல இல்ல சார் ஏன்னா சங்கல வீட்டுக்கு போகணும் சரிங்களா என்னன்னா இது எனக்கு மட்டும் இந்த அப்ரோச் இருக்கா இது எனக்கு மட்டும் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அவங்க மெயின் செட்ல தான் இருக்காங்க ஸோ அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணதான் இந்த ஸ்கிரிப்ட் சார் டேரக்டரோட ஒரு கனவு என்னன்னா ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி பெருசாக வந்து தேட்டரில் போகணுன்னு தான் அவங்க எழுதுவாங்க ஸ்க்ரீன் அவங்க அவங்க யோசிக்கிறது அதுதான் சரிங்களா ஏன்னா உங்கள் காலம் ஃபுல்லாக அதான் இருக்கீங்க இப்போ வந்து படம் ஸ்டார்ட் பண்ணுவோன்னே ஓடிடி தளத்தை ரிலீஸ் பண்ணும்போது உங்களோட மனநிலை எப்படி இருக்கு இப்போ சார் இது தேட்டருக்கான தேட்டர்லேயும் வரப்போகுது சார் அந்த ப்ராசஸ்லையும் இருக்குது அதுக்கு முன்னாடி ஓடிடி ப்ளஸ் இந்த பிளாட்ஃபார்ம் வரப்போகுது ஸோ இது வந்து இனிஷியேஷனாக இருக்குது இது மூலமாக தேட்டருக்கான ப்ரொஜெக்ட் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகும் சார் கவுல் சார் நீங்கள் வாங்க சார் சார் இப்போ ஓடிடி நீங்கள் வந்து சினிமாவில் ரொம்ப நாளாக இருக்கீங்க பல ஓடிடிகள் வந்துடுச்சு சரிங்களா பல ஓடிடிகள் வந்து கூட சின் சிறு படங்களில் ஃபஸ்ட்டு முக்கியம் சொன்ன என்ன சொன்னாங்கன்னா வாக்குறுதி சிறு படங்களாம் நாங்கள் எடுத்து பண்ணுவோம் எல்லா படத்தையும் பண்ணுவோம் நாங்கள் இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க ஒரு ஒன் இயர் பேக் வந்து ஒன்று அதுக்கப்புறம் முன்னாடி வந்து டோட்டலாகவே வந்து சின்ன படங்கள் வாங்குறது கிடையாது ஸோ அதனால தான் சில ஓடிடி பண்ணுறாங்க இப்போ நீங்களும் வளர்ந்துட்டா நல்லா வளர்ந்துட்டா அது மாதிரி பண்ணுவீங்களா நாங்கள் ஒரு எட்டு மாதமாக இருக்கோம் எட்டு மாசமா சின்ன படம் தான் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் ஒன்றும் இண்டிபெண்ட் படம் தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்க பெரிய படங்களை நான் பெருசாக நான் இப்போ இல்லை என்னோட அடி ஐடியாவே என்னென்னா நான் இப்போ ஓடிடிலாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியான ஐடியாவே என்னென்னா சின்ன படங்களுக்கு பிளாட்ஃபார்ம் கிடைக்காது முதல்ல வியாபாரம் மாறுத விட்டுங்க முதல்ல அதை பார்க்க வைக்கிறதுக்கான பிளாட்ஃபார்ம் வேணும் ஸோ அப்படி ஒரு பிளாட்ஃபார்மா நான் உருவாகி ரெடியாக இருந்தேன்னா அவங்களுக்கு வந்து பிளாட்ஃபார்மில் உள்ள வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கான பார்வை கிடைச்சிடும் பார்வை கிடச்சிச்சின்னா அது ஆட்டோமேட்டிக்கா நல்லது என்னைக்கு இருந்தாலும் ஜெயிச்சிடும் அதனால் அந்த பிளாட்ஃபார்ம் உருவாக்குறதுக்கான வேலையில் தான் இப்போ நாம் வேலை செய்கிறது இப்போ பாக்ஸ் ரயில் நெட்டு இவங்களோட எல்லாம் சேர்ந்து மொத்தமாக வந்து இந்த பிளாட்ஃபார்மை கொண்டு போய் அங்கே மக்கள்கிட்ட கொடுக்குறோம் இல்லையா அது கொடுக்கும்போது ஓப்பன் பண்ணால் இப்போ பெரிய படம் வந்து ஐநூறு தேட்டரில் ஆறு தேட்டரில் போடுற மாதிரி இந்த சின்ன படம் வந்துன்னா இவ்வளோ நெட்ஒர்க்கில் சைமல்டேனியஸாக ஓப்பன் ஆகும் அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக சின்ன படத்துக்கு கிடைக்கிற ரீச் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் இப்போ ஓடிடினாவே நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் ஓடிடி ஆப்பில் போய்ட்டு பண்ணுவோம் இப்போ வந்து இதில் வந்து ரியல் வயர் இருக்குது ப்ளே பாக்ஸ் டிவி இருக்குது இது எப்படி வந்து மூணு பேர் ஒன்றா சேர்ந்து ப்ளே பண்ண போகிறீங்க ப்ளஸ் என்னென்னா டிராவல் பண்ணுறது வந்து ரொம்ப கடினமான விஷயம் ஏன்னா ஒரு கம்பெனி இன்னொரு கம்பெனியோட ஜாயின் பண்ணி ப்ளே பண்ணுறது வேலை செய்கிறதும் சரி ரொம்ப க விஷயம் அது வந்து எப்படி பண்ண போகிறீங்க ஏன்னா ஃபியூச்சரில் வந்து ஒருத்தர் வளர்ந்துட்டால் ஒருத்தர் வளர்கிறது கம்மியாகிடும் சார் அது உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஸோ அதெல்லாம் எப்படி நீங்கள் வந்து ஷார்ட் பண்ண போகிறீங்க இப்போதைக்கு வந்து என்னென்னா ப்ளே பாக்ஸ் ஒரு மிகப்பெரிய நிறுவனம் அவங்களுக்கு பெரிய நெட்ஒர்க் இருக்குது அவங்க பண்டிலில் வந்து நம்ம பிளாட்ஃபார்ம் வந்து எல்லா இந்தியா ஃபுல்லாக போடுறாங்க அப்படின்னும்போது அது பெரிய பிளஸ் பாயிண்ட் நம்ம வந்து ஒரு வளர்ற பிளாட்ஃபார்ம் ஒரு போன வருஷம் மேலே ஸ்டார்ட் பண்ண பிளாட்ஃபார்ம் இப்போ வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய நிறுவனங்களோட வந்து டேப் ஆகுதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது பிகாஸ் நாங்கள் கன்சிஸ்டன்சியாக இந்த மாதிரி அவங்க நிறைய பேர் எங்களுக்கு சொல்லும்போது ஃபெட் பாக்ஸ் சொல்லுவாங்க எப்படிங்க நீங்கள் இவ்வளோ படம் கே எடுத்து போகிறீங்க சின்ன சின்ன படம் சின்ன சின்ன படம் நல்ல நல்ல படம் போடுறீங்கன்னு கேட்பாங்க ஃப்ரம் த கன்டென்ட் அவங்கள அந்த கம்பெனிலேருந்து ஸோ இதுக்காக நான் தீவிரமாக வேலை செய்வேன்னு எல்லாருக்குமே தெரியும் நிறைய சின்ன படங்களுக்கு தான் இடம் தேவை பெரிய படம் எல்லாரும் பார்த்துருவாங்க இல்லையா இப்போ வந்து அஜித் படம் வருதுன்னா நல்லா இருக்கா நல்ல இல்லையா அதெல்லாம் பார்த்துருவாங்க அந்த வாரத்தில் அடுத்த நாள் வரக்கூடிய படம் சின்ன படம் இருக்குது இல்லையா அதுக்கு தான் நம்ம வந்து பேச வேண்டிய கட்டாயம் இருக்குது ஸோ இந்த பிளாட்ஃபார்ம் ஆட்டோமெட்டிக்காக வந்து இவங்களுடைய பிளாட்ஃபார்ம் ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் பீப்புளோட அவங்க ஜாயின் பண்ணுறோம் அவங்க பெருசாக இருக்காங்க நமக்கு மல்டிபிளிக்ஸ் ஸ்க்ரீன் மாதிரி அவங்க வந்து ஒன்று பெரிய பெரிய பிளாட்ஃபார்ம்லாம் பண்டில் தராங்க அந்த பண்டில் நம்ம இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க கண்ணில் போட்டுருவோம் இல்லையா அந்த கண்ணில் போட்டுறது கன்வெர்ட் ஆகிடும் அதே போல் ரயில்வே ரயில் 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 ஒயரும் அதுதான் இன்னைக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டை தாண்டி போனீங்கன்னா நீங்கள் வந்து பேசிக் ப்ராட்பேண்ட் நெட்ஒர்க்கிறது கிடையாது நானும் கேபிள் டிவி நானே கேபிள் டிவி ஆப்ரேட்டர் தான் அதிலேருந்து தந்தவந்தான் சென்னை தாண்டி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய ப்ராட்பேண்ட் கிடையாது இப்போ அந்த ப்ராட்பேண்டு வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கறது வந்து ரயில் ஒயர் தான் கொடுக்குறாங்க கேபிள் டிவி ஆப்ரேட்டர் மூலமாகவே ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ எங்களுக்கு இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இன்றைக்கி அந்த அந்த டீம்லாம் எல்லோரும் படம் பார்க்க வந்திருக்காங்க இந்த படம் அவங்க பார்த்து அவங்களுக்கு பிடிச்சிச்சுன்னு வச்சிங்களேன் இவங்க எல்லாரும் வீட்டு வீடு போகிறவங்க வீட்டு வீடு போகிறவங்க அத்தனை பேரும் அந்த படத்தை பற்றி பேசுவாங்க ஓடிடி ப்ளஸ் பற்றி பேசுவாங்க இந்த பிளாட்ஃபார்ம் வந்து ரொம்ப சீஃபஸ்ட்டு சப்ஸ்கிரிப்ஷன் தான் வாசம் இருபத்தொம்பது ரூபா தான் வாங்கணும் ஸோ இது எல்லாமே அவங்க கொண்டு போய் சேர்ப்பாங்க ஏன்னா கொடுக்குற கண்டென்ட் நல்ல கண்டன்ட்டாக இருக்கிற பட்சத்தில் அதனால சார் இப்போ என்னென்னா சிறு படத்தில் வாங்கிடுறாங்க சார் ஆனால் அவங்களுக்கு என்ன ஒரு விஷயம்னா பெரிய படத்துக்குலாம் அந்த ப்ராப்ளம் வருது நீங்கள் சொல்லிட்டீங்க சிறு படத்தை வாங்கிடுறாங்க வாங்கிட்டு ஒரு ப்ரொடியூசர் என்ன சொல்கிறாங்கன்னா நீங்களே பார்த்துருவோம் மேடையில் வாங்கிறாங்க படம் வாங்கிறாங்க படம் எவ்வளோ ஓடுதுன்னு கூட தெரிய மாட்டேதுன்ட்டு இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ப்ரொடியூசர்களுக்கு ஏதாவது விஷயம் சுத்தம் சொல்ல முடியுமா மற்றவங்களுக்கு எப்படியே தெரியாது சார் நம்ம பிளாட்ஃபார்ம்ல வந்து அப்படி கிடையவே கிடையாது நாங்கள் உங்களுக்கு ப்ரொடியூசருக்கு டைரக்டாக டேஷ்போர்ட் கொடுத்துருவோம் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தா கூட யார் எங்கேருந்து பார்த்துருக்காங்க அஞ்சு நிமிஷத்துக்கு பார்த்துருக்காங்க இந்த ஐபி அட்ரஸ்லேருந்து பார்த்துருக்காங்க இவ்வளோ பைசா ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ காசு தரோம்னா அதுக்கு இந்த அஞ்சு நிமிஷத்துக்கு எவ்வளோ பைசாவோ அத்தனை பைசாவும் கொடுத்துருவோம் யூடியூப் மாதிரி ஒரு ட்ரான்ஸ்பரண்ட் அக்கௌண்ட் வச்சுருக்கிறாள் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே நாங்கள் தான் நினைக்கிறேன் சவால்காக சொல்லுவேன் சார் இந்த மூணு ஆப் எப்படி ஒன்றா சேர்ந்தது இது மூணு ஆப் இல்லை இப்போ பிளேபாக்ஸ் டிவின்றது ஒரு அக்ரகேட்டர் அவங்க வந்து ஒரு ஆண்ட்ராய்டு மாதிரி ஒரு பாக்ஸ் வச்சுருப்பாங்க அதுக்குள்ளே ஒரு முப்பத்தி நாற்பது ஓடிடிஎஸ் வந்து பண்டில் பண்ணி எங்கள் கிட்ட இந்த பிளாட்ஃபார்ம் இந்த இந்த பண்டிலுக்கு நீங்கள் வாங்கிக்கிங்கன்னு சொல்லுவாங்க அவங்கள கேபிள் டிவி ஆப்ரேட்டர் மூலமாக நிறைய இடத்துல வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க அந்த பாக்ஸஸ் ஆண்ட்ராய்டு பாக்ஸஸ் இருக்கும் அதில் வந்து நம்ம பிளாட்ஃபார்ம் இருக்கும் ஸோ ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பிளாட்ஃபார்ம்ஸில் அது இருந்துகிட்டே இருக்குது இப்போ ரயில் ஒயர் வந்து அப்படியே வந்து ஆப்போசிட் அவங்க வந்து ப்ராட்பேண்ட் கொடுக்குறாங்க அவங்க ப்ராட்பேண்ட் கொடுக்கும்போது இப்போ வந்து பாக்ஸே இல்லாமல் அதில் ஒரு பேக்கேஜ் கொடுக்க முடியும் அவங்களுடைய ஆக்சஸில் இந்த மாதிரி ஒரு பத்து சேனல் இருபது சேனல் கொடுக்க முடியும் ஸோ அப்படி வரும்பொழுது அவங்க ப்ராட்பேண்ட் யார் வாங்குறாங்களோ அது ரெண்டு ஸ்கீம் சொன்னா சொன்னாங்க இல்லையா அந்த ரெண்டு ஸ்கீமில் யார் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களோ அவங்க ஓடிடி ப்ரோஷன் வந்துடும் அவங்களுக்கு ஸோ இதுக்காக தனியாக போய் நீங்கள் லாகின் பண்ணி டவுன்லோட் பண்ணலாம் பார்க்க இல்லை அவங்க உங்களுக்கான என்னென்ன ஆக்சஸ் இருக்கோ அதில் பாத்துக்கலாம் சார் சின்ன ஒரு டவுட் தான் சார் என்னன்னா இப்போ வந்து ஏர்டெல் ப்ராட்பேண்ட் இருக்குது சரிங்களா எஸ்சிவி கேபிள்லாம் இருக்குது ஸோ அதுலலாம் பார்க்கலாமா உங்கள்கிட்ட இதில் இப்போ எந்த ஆனால் நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆப்பை டவுன்லோட் பண்ண போகிறீங்க இந்த புக்கே உள்ள வருது இல்லையா இப்போது ஜியோ செட்டாப் பாக்ஸ் இருக்குது நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏர்டெல் இன்டர்நெட் கொடுக்குறாங்க இல்லையா அது உள்ளே ஒரு ஆப் இருக்குது இப்போ இவங்களுடைய ப்ளே பாக்ஸ் இருக்குது பாக்ஸ் உடைய ஆப்புலேயும் இருக்குது அந்த பேக்கேஜ்குள்ளே நம்ம சேனல் இருக்கும் ஒரு இவ்வளோ ரூபா கட்டுங்க பதினஞ்சு ஓடிடி தரோம் இவ்வளோ ரூபா கட்டணுங்க இன் இது இதுக்கு வந்து பத்து ஓடிடி தரும் ஸ்கீம் இருக்கு இல்லையா அந்த ஸ்கீமுள்ளே நம்ம பிளாட்ஃபார்ம் கொண்டு வந்துடும் ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்க சர்வீஸ் இருக்கும்போதே நம்ம பிளாட்ஃபார்ம் தெரிஞ்சிடும் ஓகே சார் கடைசி வரைக்கும் இந்த வார்த்தையை காப்பாத்துங்க கண்டிப்பாக எப்பவுமே படங்களுக்கு ஆதரவு எங்களிடம் உண்டு